என்ன லட்சுமி அக்கா, இன்னும் மாப்பிள்ளை வீட்ல இருந்து வரல போலையே.
ஆமா விஜயா, இனிதான் வருவாங்க. எல்லாம் ரெடியாக தான் இருக்கு. பாலெல்லாம் காய்ச்சி தான் வச்சிருக்கேன். வந்த உடனே அப்படியே சூடு பண்ணி காஃபி போட்டு கொடுத்துடலாம்.
ஆ சரி சரி. அக்கா, கார் வருதுக்கா.
மாப்பிள்ளை வீட்டிலேருந்து தான் வராங்க விஜயா. வா போய் கூப்பிடும். வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
வாங்க வாங்க,
ஆ வரோம்மா.
உள்ள வாங்க.
நிலா, அர்ஜுன் வாங்க.
இதோ வரேன்பா.
என்ன இவங்க யாருமே இங்க இல்லாம எல்லாரும் அந்த வீட்டுக்கு போறாங்க? அன்னைக்கு நம்ம இந்த வீட்டுக்கு தானே வந்தோம். ஒருவேளை அதுவும் இவங்க வீடு தானோ? சரி போய் பார்ப்போம்.
உள்ள வந்து உட்காருங்க. ஒரு நிமிஷம் வர இருங்க. என்னே, மாப்பிள்ளை வீட்லேருந்து வந்துட்டாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அடடே அடடே, வாங்க வாங்க, நின்னுட்டே இருக்கீங்க. உட்காருங்க உட்காருங்க சார், உட்காருங்க. தம்பி உட்காருங்கப்பா. அம்மா உட்காருமா. அவ ரெடி ஆயிட்டு இருக்கா. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுவா. அம்மா உட்காருமா.
இல்ல அங்கிள், பரவாயில்ல, நான் நிக்கிறேன்.
இதோ வந்துடுறேன் இருங்க.
ரெடி ஆயிட்டியா தியா? ஆ, என்ன கழுத்துல ஒண்ணுமே போடல. தலையில இன்னும் கொஞ்சம் பூ வைமா. ஏண்டி அந்த பூவையும் அந்த செயினையும் எடு, அந்த நகையை கொடு. அப்படியே நிப்பா சேலை மாதிரி.
ஏம்மா, எனக்கு பொண்ணு பார்க்க வரும்போது இதே மாதிரி மேக்கப் பண்ணி விடுவியா?
அது வரும்போது பார்த்துக்கலாம், குடு. இப்ப அவசரம் புரியாம. இப்பதான் லட்சணமா இருக்க.
லட்சுமி அம்மா வெயிட் பண்றாங்க, சீக்கிரம் ரெடி பண்ணி கூப்பிட்டு வாங்க. தியாமா அப்படியே உங்க அம்மா மாதிரியே இருக்கம்மா. என் கண்ணே பற்றும் போல. என் பொண்ணா இது?
என்ன, உங்க பொண்ணே தான் அது.
சரிங்கம்மா, காஃபி.
விஜயா போட்டுட்டு இருக்கானே, நான் வந்து காய்ச்சி வச்சிட்டேன். அதை சூடு பண்ணி அப்படியே காஃபி போட்டு தர வேண்டியதுதான். சீக்கிரமா ரெடி ஆயிடும்.
சரிங்கம்மா, கொஞ்சம் சீக்கிரமா கூப்பிட்டு வாங்க.
நீங்க போங்கண்ணே, நான் கூப்பிட்டு வரேன். ஏண்டி சத்யா, நீ எதுக்கிட்டு வெறும் தலையா இருக்க? கொஞ்சம் பூவை எடுத்து வை தலையில.
எனக்கு ஒன்றும் வேணாம். எனக்கு பொண்ணு பார்க்க வரும்போது நான் வச்சுக்கிறேன்.
வையுமா, நல்ல விசேஷத்துல வந்துட்டு இப்படி வெறும் தலையா இருக்கக்கூடாது. கொஞ்சம் கிள்ளி வை.
அப்ப நீ மட்டும் எதுக்கு பூ வைக்காம இருக்க?
நான் வயசானவ, இனி வச்சா என்ன வைக்கலன்னா என்ன, நீ தான் வச்சுக்கணும். சட்டுப்பட்டுன்னு எடுத்து வச்சுக்கிட்டு வாங்க. தியா வா போலாம்.
ம்.
இப்போ என்ன பண்றதுனே தெரியல. லட்சுமி அம்மா. சொல்லுமா தியா. எனக்கு காஃபி கொடுக்க பயமா இருக்கு, நீங்களே போய் கொடுத்துருங்களே. <laughs> நான் எப்படி தியா எடுத்துட்டு போய் கொடுக்கறது? நீ தாம்மா எடுத்துட்டு போய் கொடுக்கணும்.
எம்மா, நான் வேணா எடுத்துட்டு போய் கொடுக்கவா?
ஏண்டி உன்னையா பொண்ணு பார்க்க வராங்க? கம்முன்னு இருடி. நீ வாதியா போலாம். ஏய் பூ எடுத்து வையிடி.
வைக்கிறேன், நீ போ. வாங்கக்கா போலாம்.
ஆ.
ஏ ஈஸ்வரி, ஒரு முக்கியமான விஷயம். ஆதி இங்க இல்லல்ல?
என்னம்மா விஷயம்? ஆதி தூங்கிட்டு இருப்பா.
ரொம்ப நல்லதா போச்சு. அவனை இந்த ரூமை விட்டு வெளியே வரவிடாத.
எதுக்குமா?
அந்த டீச்சர் இருக்கால, அவளை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க.
ரொம்ப நல்லது. தொல்லை ஒழிஞ்சா சரி. அவளால இந்த குடும்பத்துல பிரச்சனை வந்துட்டே இருக்கு.
அதாண்டி, நம்ம ஆதிக்கு தெரியாம பாத்துக்கோ. அவ ஏதாவது பிரச்சனை பண்ண போறான். இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிக்கணும். முடியற வரைக்கும் ஒழுங்கா இரு. அது வரைக்கும் அவனுக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாது.
என்னம்மா சொல்ற? அப்போ ஆதி அந்த பொண்ணு விரும்புறான்றியா?
தியாவுக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்களா?
நமக்கு காரியம் ஆகுற வரைக்கும் இந்த விஷயம் ஆதிக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்றேன். இப்படி ஏதோ அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னா அவனுக்கு தெரியவே கூடாதுன்னு சொல்றேன்.
அம்மா, ஆதி என் பையன், எனக்கு தெரியும் அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான்.
நீ பாரு ஈஸ்வரி, அவன் விரும்புறானோ விரும்பலையோ அதெல்லாம் தெரியாது. அவனுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. தெரிஞ்சா பிரச்சனை தான் வரும். நமக்கு எதுக்கு தேவையில்லாத தலைவலி எல்லாம்? அதனால அவனுக்கு தெரியாமலே இருக்கட்டும். அவனை கொஞ்ச நேரத்துக்கு உள்ளேயே இருக்கட்டும். அவனை யாரும் எழுப்பாதீங்க.
சரிம்மா.
பாட்டி என்கிட்ட எனக்கு சாதகமா பேசுற மாதிரி பேசி இப்போ நீங்களும் அந்த சித்ராவுக்கு சப்போர்ட்டா? இனி உங்க யாரையும் நம்புறதா இல்ல. எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது தியா கூட மட்டும்தான். இருக்கட்டும் இருக்கட்டும்.
இதோ வந்துட்டா. அப்புறம் சார், வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
என் வேலையை பத்தி தெரியாதா சார்? போலீஸ் வேலைனாலே லீவு கிடையாது, ரெஸ்ட் கிடையாது, அப்படியே ஓடிட்டு இருக்கு.
போதியா?
<laughs> அண்ணி வரமாட்றாங்க.
என்னப்பா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு?
ஒரு இம்பார்ட்டன்ட் கால்பா, ஒரு நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன். சார், தப்பா எடுத்துக்காதீங்க, ஒரு நிமிஷம் வந்துடுறேன். பரவாயில்லப்பா, ஏதோ முக்கியமான கால், போய் பேசிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாமா தியா, எல்லாருக்கும் காஃபி கொடு.
ஆ.
எங்களுக்கு மருமகளை ரொம்ப பிடிச்சி போச்சு. அர்ஜுன் தான் ஏற்கனவே பார்த்துட்டானே, அவனுக்கும் சம்மதம். இனி பேச வேண்டியதை பேசிடலாம்.
இருந்தாலும் மாப்பிள்ளை வரட்டும். தியாமா நில்லு.
அப்பா, நான் உள்ள போறேன்.
ஒரு 2 நிமிஷம் இருமா, மாப்பிள்ளை வரட்டும்.
சரி.
விடுங்க சம்மந்தி, மருமக தான் பயப்படுறா. நீ உள்ள போமா.
ஆ.
காஃபி பிரமாதம்.
சரி, நான் போறேன்.
நீ போமா.
அப்புறம் சம்மந்தி, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவளுக்கு எல்லாமே அவளுக்கு தான். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா.
எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்புமே இல்லை, எங்களுக்கு எதுவுமே வேணாம். உங்க பொண்ணை மட்டும் அனுப்பி வைங்க, நாங்க நல்லா பாத்துக்கிறோம்.
வாங்க தம்பி.
என்னப்பா பேசிட்டியா?
ஆ, பேசிட்டேன்ப்பா.
சரி சரி, நாங்க பொண்ணை பார்த்துட்டோம், எங்களுக்கு முழு சம்மதம். இருந்தாலும் நீயும் ஒரு வார்த்தை சம்மதம்னு சொல்லிட்டீன்னா அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
அவ வந்துட்டு போயிட்டாளா? ஷட், மிஸ் பண்ணிட்டோம். இப்போ அவளை பார்த்தே ஆகணுமே, என்ன ரீசன் சொல்லலாம்?
சொல்லுப்பா அர்ஜுன், உனக்கு சம்மதமா?
அப்பா, அது வந்து
என்னப்பா சொல்லு.
எனக்கு முழு சம்மதம். ஆனா நான் பொண்ணுக்கிட்ட பேசணும். அதான் நான் தம்பி இப்பவே வர சொல்றேன். இல்லை அங்கிள். என்னப்பா? நான் பொண்ணுக்கிட்ட தனியா பேசணும். ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வரேன்.
தியாமா, மாப்பிள்ளை உன்கிட்ட பேசணும்னு சொல்றாரு. ஒரு 5 நிமிஷம் அவர்கிட்ட உன் மனசுல படுறது பேசு. நான் வர சொல்றேன்.
அவர் வரட்டும், நேராக பிடிக்கலன்னு சொல்லிட வேண்டியதுதான். என் விருப்பத்தை எங்கள் அப்பா கேட்குற மாதிரி இல்லை. அதனால நேராக அவங்கக்கிட்டேயே பிடிக்கலன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடணும்.
மாப்பிள்ள, அவ ரூம்ல இருக்கா, நீங்க போய் பேசிட்டு வாங்க. Okay uncle, thank you.
நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவன் ஏதோ பேசணும்னு ஆசைப்படுறான்.
இல்லை இல்லை, பரவாயில்ல. லட்சுமி அம்மா, இங்க வாங்க. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அம்மா இல்லாம வளர்ந்துட்டா. அதான் லட்சுமி அம்மா என்ன முறை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுபடி பண்ணிடுவோம்.
என்னண்ணே பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க, பூ பழம் எடுத்துட்டு வரல?
இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறது? இல்லம்மா, என் மனைவியும் இப்போ வீட்டுல இல்ல, அதான் முறை தெரியல. தரகரும் எதுவும் சொல்லல, அப்படியே வந்துட்டோம்.
அதனால என்னண்ணே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பூ நிறைய இருக்கு. உங்கள் பொண்ணு கையால் எங்கள் தீவா தலையில் வச்சு விட சொல்லுங்க. இன்னைக்கே நல்ல நாள் தான். இன்னைக்கே பூ வைக்கிறத முடிச்சிட்டோன்னா அடுத்தது நிச்சயம் பண்ணிடலாம். ஏன் நீ உங்களுக்கு சம்மதமா?
எனக்கு முழு சம்மதம்மா.
அப்புறம் என்ன, இன்னைக்கே பூ வச்சுட்டு போயிடலாம். நீலா, அவங்க கூட போய் பூ வச்சு விட்டுட்டு வாமா.
சரிங்கப்பா. ஏ அம்மா, இவங்க என்ன வீட்டுக்குள்ளேயே காடு வச்சிருக்காங்க? ஒரே செடிங்களா இருக்கு. இதுக்கெல்லாம் எப்படி தண்ணி ஊற்றுவாங்க? ஒட்டடெல்லாம் படியாதா? எப்படி இதெல்லாம் துடைப்பாங்க?
இங்கே தான் நிற்கிறியா? வந்துட்டேன்ல, என்னை பார்க்காம எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தியா?
என்ன இந்த ஆள் இங்க நிக்கிறாரு? இவர்தான் மாப்பிள்ளையோ? என்ன கதையோ தெரியலப்போ.
என்ன வாய்க்குள்ளாரியே முணுமுணுக்கிற?
ஆ?
என்ன செல்ல மாதிரி இருக்க?
ஆ?
ஓ சாரி, செல்ல மாதிரி நிக்கிற. சரி, நீ சாரி கட்டியிருக்கலாமே. சாரியில பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
ஹலோ, யாரு நீங்க? என்கிட்ட எதுக்கு இப்படிலாம் பேசுறீங்க? நான் என்ன ட்ரெஸ் போட்டா உங்களுக்கு என்ன? அதை எதுக்கு நீங்க டிசைட் பண்றீங்க? நான் என் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன்.
ஏன் அம்மா பயங்கரமான கோவக்காரியோ?
ஆ?
சரி சரி, உன் இஷ்டம், நீ என்ன வேணாலும் போட்டுக்கோ.
அர்ஜுன், பேசிட்டியா?
ஆ, இதோ வரேன்ப்பா. சரி, அப்புறம் பார்ப்போம், பாய்.
விஜயா, உள்ள கொஞ்சம் பூ இருக்கும், போய் எடுத்துட்டு வாயேன்.
ஆ சரிக்கா.
ஆமா நீலா, என் கூட வாமா.
ஆ வரேன் ஆண்டி.
வாப்பா அர்ஜுன், மருமக கிட்ட பேசிட்டியா?
<laughs> பேசிட்டேன்ப்பா. அப்போ ரொம்ப சந்தோஷம் தம்பி. நிச்சயத்துக்கு நாள் குறிச்சிடலாமா?
ஆ, ஜோசியர்கிட்ட சொல்லி ஒரு நல்ல நாளா குறிச்சு சிம்பிளா வீட்லயே பாத்துக்கலாம்.
ஆ சரிங்க சார்.
இனி எதுக்கு சார்லாம் சொல்லிக்கிட்டு, உரிமையோட சம்மந்தின்னு சொல்லுங்க.
<laughs> சரிங்க சம்மந்தி.
என்னடி நீலா, உங்க அண்ணிய உத்து பார்த்துட்டு இருக்க? ஏய் போடி சத்யா.
நீலா, பூ உங்க அண்ணி தலையில வச்சு விடு. லட்சுமி அம்மா வந்து மாப்பிள்ளை. என்ன மாதியா? மாப்பிள்ளைக்கெல்லாம் சம்மதம் சொல்லிட்டாங்கம்மா. இன்னைக்கு பூ வச்சுட்டு இன்னொரு தேதிக்கு நிச்சயம் வச்சுக்க போறோம். நீ வச்சு விடு நீலா.
எம்மா, தியா தலையில ஒரே பூந்தோட்டமா இருக்கு.
ஏண்டி விஜயா, அவளே பயத்துல இருக்கா, நீ வேற கிண்டல் பண்ற. சரி தியா, நீ இங்கேயே இருந்துக்கோ, நாங்க வரோம்.
சரிங்க அண்ணி, அப்போ நாங்க போயிட்டு வரோம்.
ஆ.
மாப்பிள்ளைய நேரில் பார்த்து முடியாதுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லலான்னு பார்த்தா அவர் வரவே இல்லை என்கிட்ட பேச. அவராச்சும் என்கிட்ட வந்து சம்மதமான்னு கேட்டிருக்கலாமே. அவருக்கு மட்டும் பிடிச்சா போதுமா, எனக்கு பிடிக்க வேண்டாமா? அவர் எப்படி இருப்பாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு பூ வச்சுட்டு போயிட்டாங்க. அப்பா தான் புரிஞ்சுக்கலன்னு பார்த்தா யாருமே என்னை புரிஞ்சிக்கல, யாருமே என் சம்மதத்தை கேட்கல. இனி எப்படி நான் இந்த கல்யாணத்தை நிறுத்துவேன்? கடவுளே.
<laughs> சரிங்க சம்மந்தி.
அப்போ சரி சம்மந்தி, நாங்க வரோம். வரோம்மா.
ஆ
ஆ,
போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
சரி வரோம் மாமா.
ஆண்டி, போயிட்டு வரோம் ஆண்டி. சத்யாவை கேட்டதா சொல்லுங்க.
சரிம்மா நீலா, போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றி லட்சுமி அம்மா, ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க.
பரவாயில்லண்ணே, வீட்டில் போட்டது போட்டபடி கிடக்கு. நான் அப்புறம் வந்து பார்க்குறேன், வரேனே.
ஆ சரிம்மா.
ஏடி சத்யா, வா போலாம்.